வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மெக்சிகன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். சமையல் குறிப்பில் நம்ம இன்றைக்கி லஞ்சுக்கு செய்ய போகிறது மெக்சிகன் ரைஸ். அதுக்கு வந்து குக்கரில் 1.5 டீஸ்பூன் வெண்ணெய் போட்டு அதில் 1 கப் பாஸ்மதி ரைஸ் ஒரு 20 நிமிஷம் சோக் பண்ணி வச்சு நல்லா களைஞ்சிட்டு தண்ணியை வடிச்சிட்டு இந்த பட்டர்லேயே அதை வந்து லோ ஃப்ளேமில் வறுக்க போகிறேன். இது வறுக்கிறப்போ எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த பாப்கார்ன் நம்ம வறுக்கிறப்போ ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா, பாப்கார்ன் பொரியிறப்போ அந்த வாசனை வரும். அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நல்லா அந்த பட்டர் எல்லா பக்கமும் கோட்டாகி கொஞ்சம் நல்லா அது வந்து வறுப்படட்டும். வறுத்து ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி வச்சுக்கலாம். நல்லா இப்போவே அந்த ஒரு பாப்கார்ன் பொரியிற ஸ்மெல் வருது. ரொம்ப நேரம்லாம் வறுக்கலை, அந்த பட்டர்லேயே அப்படியே போட்டு ஒரு நிமிஷம்தான் லோ ஃப்ளேமில் இப்போ அப்படியே நல்லா கிளறி விட்டுருக்கேன். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த அரிசியை எடுத்துகிட்டு திரும்பவும் குக்கரில் ஒரு 1.5 டீஸ்பூன் பட்டர் போட்டு அதோட 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு இது கொஞ்சம் சூடு வந்த உடனே நம்ம ஒன்று ஒன்றா வறுக்க ஆரம்பிக்க போகிறோம். கார்லிக் ஒரு 2 டீஸ்பூன் நல்லா குறுக சன்னமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதை முதல்ல இதில் வறுத்துட்றேன். இந்த மெக்சிகன் ரைஸுங்கிறத நம்ம ஒரு ஒன் பாட் குக்கிங் மாதிரி தான் பண்ண போகிறோம். இது நல்லா இந்த கார்லிக் கொஞ்சம் நல்லா வறுப்படட்டும். கார்லிக் நல்லா வறுப்பட்டுருச்சு. வறுப்பட்டுட்டு இருக்கிறப்பவே அடுத்தது வெங்காயம் ஒரு 3/4 கப்பு அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் பொடியாக தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கிறேன். 3/4 கப் தக்காளி. தக்காளி டொமேட்டோ பியூரின்னு தனியாக கிடைக்கும். நம்ம வீட்டிலேயே இது தக்காளியை மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இதை போட்டு நல்லா கிளறிடலாம். இது கொஞ்சம் நிறம் மாறி கொஞ்சம் கெட்டிப்படட்டும். அது வரைக்கும் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் நம்ம பண்ணலாம். அதுக்கு நல்லா கிண்டி விடலாம். தக்காளி அந்த பியூரி கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டுருச்சு. இப்போ குடமிளகா 3/4 கப் நறுக்கி வச்சுருக்கிறேன். ரொம்ப பெரிய சதுரமாகவும் இல்லாமல் ரொம்ப சின்ன சதுரமாகவும் இல்லாமல் மீடியமாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை கிளறிட்டுருக்கோம். தீ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அடுத்தது ஸ்வீட் கார்ன், அது ஒரு 1/2 கப், அதையும் இதில் போட்டு கிளறிடலாம். அடுத்தது பச்சை பட்டாணி, அதுவும் ஒரு 1/2 கப், அதையும் போட்டாச்சு. நல்லா கிளறி விடலாம்.
அடுத்தது வந்து ராஜ்மா. இந்த ராஜ்மா வந்து ஒரு 2 ஸ்பூன் எடுத்து ஓவர் நைட் நல்லா சோக் பண்ணி வச்சு காலையில் குக்கரில் இதை தனியாக வேக வச்சு வச்சுட்டேன். இதை இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இதில் போட்டு கிண்டிடலாம். இதில் முக்கியமாக நம்ம இந்த குடமிளகா, சோளம், பட்டாணி பார்த்துக்கோங்க. அது சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு மற்ற காய்கள் இதில் அவ்வளோவா சேர்க்குறதில்ல. இதுதான் உங்களுக்கு பிரியப்பட்டால் நீங்கள் மற்ற கேரட், பீன்ஸ் சேர்க்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு இந்த வறுத்து வச்ச அரிசி பாஸ்மதி ரைஸ் அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ இந்த பொடி வகைகள் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு, உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் இதில் போட்டுடுறேன். போட்டு நல்லா கிளறிக்கிட்டு இருப்போம். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன் இப்போது. இது எல்லாமே கிளற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அடுத்தது டொமேட்டோ சாஸ், அது ஒரு 2 டீஸ்பூன் அளவு வச்சுருக்கிறேன். அதையும் இதில் போட்டுற போகிறோம். எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நல்லா பொறுமையாக அரிசி உடையாமல் கிளறி விட்டு தண்ணி ஊற்ற போகிறோம். 1 கப் ரைஸுக்கு வந்து 1.5 கப் தண்ணி போதும். ஏன்னா இந்த டொமேட்டோ பியூரி ஊற்றிருக்கிறோம், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் ஊற்றிருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் 1.5 கப் தண்ணி போதும். வச்சு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் தான் வர விட போகிறேன். அதுவே இது போதும். நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு மூடி வேக வச்சிருவோம். குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லா அழகாக வெந்திருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு இந்த ஆரிகானோ மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் அது வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு இதில் போட்டுடலாம். இது நீங்கள் முதலே பொடி போடுறப்பவும் போடலாம், இல்லை மேலே இந்த சீசனிங் மாதிரியும் நம்ம தூவி அதுக்கப்புறம் கிளறிக்கலாம். இதை அப்படியே கிளறிட்டு எடுத்து இப்போ பரிமாறிடலாம். சுவையான மெக்சிகன் ரைஸ் தயாராகிடுச்சு. இதுக்கு வந்து அந்த மெக்சிகன் ரைஸ்க்குன்னு உண்டான சைட் டிஷ் வந்து சல்சா அதெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சுப்பாங்க. நம்ம சிப்ஸ் வச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ரைத்தா வச்சுக்கலாம். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.